ஏய், நீ என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா? சம்மந்தம் பேசுற அளவுக்கு அது அந்த ஆளோட பையனை பேசி வச்சிருக்க. நீ என்னடி படிக்கிற வயசுல லவ் பண்ணி சுத்திட்டு இருக்க? நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் தேவையா?
நல்லா கேளுமா, அந்த அங்கிள் வந்தோடனே கூட்டு வச்சு சமாதானம் பேசுறாரு, பெரிய மனுஷன் மாதிரி. தோ இந்த அம்மா சூப்பர்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்றாங்க.
மா, பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கலாம், கிடைச்ச வாழ்க்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டு வாழ முடியாதும்மா. இருக்கிறது ஒரு லைஃப்மா, சந்தோஷமா வாழ்ந்துட்டு போட்டோமேம்மா தங்கச்சி. அந்த பையனும் நல்ல பையன்தாம்மா, அவங்க அப்பாவும் நல்லவர் தான். ஏதோ கோவப்பட்டாரு அன்னைக்கு, ஆனால் ரொம்ப தங்கமானவர்மா. நான் பேசணும்னு உடனே மனசு இறங்கிட்டாருமா. எத்தனை பேருமா அந்த மாதிரி இருப்பாங்க. பரவாயில்லம்மா, தங்கச்சி அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
சரிடா, நானே போய் பேசிட்டு வரேன். ஆனா ஒண்ணு, நீங்க யாரும் வரக்கூடாது. நீங்க வந்தீங்கன்னா அந்த ஆள் பக்கம் தான் பேசுவீங்க, நானே பேசுவேன். எல்லாரும் இங்கே இருங்க, வராதீங்க.
மா நானும் வரேம்மா, நீ ஏடா கூடவே பேசுவேம்மா.
நீங்க இங்கே இருங்க, நான் கரெக்டா பேசிட்டு வரேன்.
இல்லம்மா.
நீங்க இங்கே இருங்க.
ஐயோ, என்ன பேச போறாங்கன்னு தெரியலையே, நினைச்சாலே பயமா இருக்கு.
டேய், நீங்க தான்டா என் உலகம். கத்துறேன்னா உங்க நல்லது தான்டா கத்துறேன். சரி கிளம்புங்க, எல்லாரும் கோயிலுக்கு போலாம். மாப்பிள்ளை நல்லா தான் இருக்கான்.
அக்கா, நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். அம்மாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்களும் வரீங்களா? போகலாம்.
கோவிலுக்கா? எந்த கோவில்?
நம்ம முருகன் கோயில் இருக்குல்லக்கா, 3வது தெருவில், அங்கே வந்துடுறீங்களா?
ஓ, அந்த கோவிலா? வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஹலோ, அப்படியா? இதோ வந்துட்டேன் மச்சி.
என்னடா போற?
மா, இன்னைக்கு இவன் என்ன பண்ணிருக்கான் பாருமா. வட்டி குமாரோட மச்சானை போட்டு அடிச்சிருக்காமா. தங்கச்சி ஏதோ கலாய்ச்சதுக்கும் வட்டி தரலன்னு கேட்டான்ல இன்னைக்கு ரோட்ல ஒண்ணு, அதுக்காக அடிச்சிருக்கான். அவன் எவ்வளவு மோசமானவன், ஏன்னா
என்னாச்சுடா?
மச்சி, பையன் ஒருத்தன் கால் பண்ணான்.
சரி,
இவன் இப்படி இருக்கான்னு தெரியலம்மா.
தச்சான்ல அவன் தங்கச்சி எதிர்க்கே. இன்னைக்கு குடும்பமா கோயிலுக்கு போறாங்களாம். இன்னைக்கு அவனையும் அடிக்கிறேன், அவன் தங்கச்சியும் அடிக்கிறேன்.
அன்னைக்கே சொன்னேன் அந்த பிரச்சனை தேவையில்லாத இருந்து, எதுக்கு திருப்பியும் போய் பிரச்சனை பண்றீங்க? விட்டுரு.
நேத்து சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன். இஷ்டமா இருந்தா வா, கஷ்டமா இருந்தா வராது.
ஏய், தேவையே இல்லை, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் போய்க்கிறேன்.
சரி, நான் அவர்கிட்ட போய் சாரி சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு வந்துடுறேன். நீங்க கோயிலுக்கு போங்க 3 பேரும், சரியா? அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
போயிட்டு வா.
சொன்னோன்னு அவரே வராருமா.
மச்சான் அப்படியா? மஜா தான் இன்னைக்கு. மாமா கதைகளை பார்த்தது இல்லையா? இன்னைக்கு பாப்ப நீ வா.
என்ன மல்லிகா குடும்பத்தோட எங்கேயோ போற மாதிரி இருக்கு.
மச்சான், எப்படி உனக்கு நியூஸ்லாம் வருது? வேற மாதிரி நீ அண்ணா நீ.
மச்சி, நீ என்ன நினச்சுன்னுக்குற? நமக்கு எல்லாத்துலயும் கதைக்காரங்க இருக்கிறாங்க சரியா? அவங்க வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் கால் பண்ணி சொன்னாங்க கோயிலுக்கு போறாங்கன்ட்டு. நீ கோயிலுக்கு போறாங்க, நீ பசங்களை கால் பண்ணி ஜம்மாவை போட்டுன்னு போறோம், ஜாக்கியை போட்டுன்னு போறோம், காடியை தட்டி அவங்களுக்கு கோயிலாண்டே போறோம், தூக்குறோம், இன்னைக்கு கட்டுறோம், அவ்வளோதான்.
சூப்பர் மச்சி.
அண்ணா நானே பார்க்க வரணும்னு நினச்சேண்ணா, நீங்களே வந்துட்டீங்க.
எதுக்கு? என் மச்சான் அடிச்சா அதுக்கா?
இல்லைண்ணா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டானா, ஏதோ மனுஷன்.
தெரியாம பண்ணிட்டானா? என் மச்சான் அவனுக்கு தெரியாது.
இல்லை தெரியும்ண்ணா, அம்மா வேற வட்டி கொடுக்கலன்னு ஒரு மாதிரி வேற பேசிட்டான், தங்கச்சி வேற கலாய்ச்சிருக்காண்ணா. தப்பு தாண்ணா, யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் இல்லைண்ணா, அதனால தாண்ணா.
ஓ, கோவம் வந்தா யார் என்னன்னு பார்க்காம அடிப்பீங்க. இப்போ எனக்கு தான் கோவம் வருது. வந்த கோவத்துக்கு உன் தம்பி இங்கே கைகளை உடச்சு போடுவா.
இல்லை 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 இல்லை, விட்டுருண்ணா விட்டுருண்ணா, பாவண்ணா, ஏதோ சின்ன பையனா, உன்னை பற்றி தெரியாதாண்ணா அவனுக்கு, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாண்ணா, ஏதோ கோவத்துல, ஏதோ மன்னிச்சிருண்ணா.
என்ன மல்லிகா? தம்பி இரு. என்ன மல்லிகா, கொடுத்த காசு வரலன்னா கேட்க தான் செய்வேன். காசு வாங்காம மட்டும் இருந்துச்சுதா? அண்ணே அண்ணே பிள்ளைங்க கஷ்டனே குடும்ப கஷ்டனே வந்து கேட்டால அதுக்கு உன் பிள்ளை ஏன் விட்டியா மச்சான் அடிப்பியா?
இல்லைண்ணா.
தம்பி, உன் மச்சான் மகனை கையை வச்சிருந்து உன் கையை காலை உடச்சி போட்டிருப்பேன். தங்கச்சியா?
ம் ஆமாண்ணா, பார்த்துருப்பீங்கல்ல, மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏம்மா, அவன் தான் ஏதோ ஒன்று பண்ணான்னா நீ வந்து சொல்லி விட்டியா?
சரி நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் பேசிட்டு வரேன் அண்ணன்கிட்ட. அவங்க போட்டேன்னா நீங்கள் போங்க போங்க, போம்மா, போ, கோயிலுக்கு போங்க, நான் வந்துடுறேன், போங்க.
அவங்க அண்ணா வந்துட்டான், அவங்க அண்ணனுக்கு ஒரு சாட்டு.
சீ, நீலாம் ஒரு பையனா? ஏய், அவன்கிட்ட அடிக்கடி வாங்கிட்டு வந்துட போறடா.
உன்னை அண்ணன் சொல்லவே அசிங்கமா இருக்குதுண்ணா. எதுக்குமா பத்த? இவனால எல்லாமே பிரச்சனையா இருக்கு, இவனால ஒண்ணு கூட பிரயோஜனம் இல்லை. ஏய், எப்படி கூப்பிடுவாங்க? பொட்டன் கூப்பிடுவாங்களா, தொடநடிங்கன்னு கூப்பிடுவாங்களா, பேக்கன் கூப்பிடுவாங்களா? கொஞ்சம் சொல்லி கூட.
இப்ப அண்ணன் ஆகலாம். சில பேர்லாம் அண்ணன் சொல்லிட்டு தண்டமா உட்காந்துட்டு இருக்காங்க.
உன்னையும் கேட்க விட மாட்டேன், நீயும் கேட்க மாட்ற. ஏன் இப்படி கோல மாதிரி இருக்க? அந்த தொடர்நடிகை இல்ல விஷ்ணு என்னங்கம்மா?
அப்பயே சொன்னல, அவன் பெரிய கோவக்காரன்டா, அதுதான் சண்டைக்கு போகாதீங்க அப்பயே சொல்லியிருந்தேன். போ, போய் அடி வாங்க போ, கூட சேர்ந்து அடி வாங்க போ.
அடிக்கடி பட்டுருச்சாடா, ரொம்ப அடிச்சிட்டானுங்களா? சரி வா போலாம்.
அப்பவே சொன்னேன் கேட்டீங்களாடா, அவன் பெரிய கோவக்காரன்டா, அடிச்சா தாங்குவீங்களா? அப்பயே சொன்னல. கிளம்பு, ஏஞ்சி வீட்டுக்கு போ, போ எந்திரி.
டேய், எனக்கு சண்டை போட தெரியாமல் சண்டை போடாமல் இல்லை, சண்டை போடக்கூடாதுன்னா சண்டை போடாமல் இருக்கேன். இதுக்கு மேலே என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, எல்லாரும் பார்த்து வீட்டுக்கு போங்க. சாரி. ரொம்ப வலிக்குதாடா? சாரிடா, அண்ணன் லேட்டாக வந்துட்டேன்டா. இது தாண்டா சண்டை வேண்டாம் சண்டை வேண்டாம்னு சொன்னேன்.
அண்ணா வேலை நம்ம மட்டும் கொடுத்துட்டீங்களே, வேலை சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வரும்போது பாருங்க அப்படியே அசந்துருவீங்க. ஏய், தலையிட்ட முக்கியமான விஷயம் பேசுறது. தலைவரே வேலை சூப்பராக போயிட்டு இருக்கு. தலைவரே ஒரு நிமிஷம் உடனே கூப்பிட்றேன், உங்க லைன் வரேன். டேய் என்னடா வாயெல்லாம் வீங்கி இருக்கு, என்னடாச்சு? மறுபடியும் எவங்கிட்டா போய் சண்டைக்கு போனா?
டேய் சண்டைலாம் போடுற, இவ்வளோ நாள் சண்டையே போட தெரியாத மாதிரி ஏன்டா இப்படி இருந்த?
இல்லையா பையனா? டேய் நான் தான் சொன்னல, இதை நான் பாத்துக்கிற மாமா கிட்ட விடுறேன், நீ எதுக்கு ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு போன?
ஏரியா சுத்த பசங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, நான் எப்படி பேசுறாங்க தான் இருக்குது.
டீ இதுக்குன்னு பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து சின்ன பையன் அடி வாங்கி வச்சுட்டு வந்திருக்கடா.
சாரிண்ணா, இத்தனை நாள் உன்னை தப்பா வேற பேசிட்டேன், நான் மன்னிச்சிருண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
அது என்ன பையன் அவங்க அண்ணா அச்சாமாம்மா.
யாரு இந்த தொடர் நிக்கியா?
ஆமா.
டீ மாப்பிள்ள, அவன் உண்மையாலுமே தொடர் நிக்கியா இல்ல தைரியமா தெரியலடா. என்கிட்ட நக்கலா பேசுனானா அவன்? தம்பி, உன் தம்பி என் ஆளுங்க மேல கை வச்சிருந்தாலே நான் நேத்தி உன்னை உண்டுல்லன்னு பண்ணியிருப்பேன். உன் மச்சான் மேல கை வச்சிருக்கேன். இது மட்டும் வெளில தெரிஞ்சா என்ன ஆகும்? எனக்கு தான் அசிங்கம். கவுன்சிலர் மச்சான் அடிச்சான்னா ஒரு ஊர்ல எவனா என்ன மதிப்பான்?
அது ஒழுங்கா இருக்கணும். பொறித்தனம் பண்ணின்னு பொண்ணுங்களை கலாய்ச்சிக்கின்னு இருந்தா அடிதான் செய்வாங்க. அவனா இருக்கவே அடிச்சா நான் முன்ன இருக்க ஆள் மாதிரி இருந்தேன்னு வச்சுங்க, நடக்கிறதே வேற.
தம்பி நானும் தான் சொல்றேன், நான் பழைய குமாரா வந்திருந்தேன், கை கால் இருந்த இடம் தெரியாம போயிருக்கும். நல்லா இருக்கீங்களாம்மா? கவுன்சிலர் ஆயிட்டேன், ஏரியாக்குள்ள வந்திருக்கேன், அப்படியே ஆளுங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உன் மேல கை வச்சேன்னா அது எனக்கு தான் அசிங்கம்.
ஆனா நீங்களும் வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க, வெள்ளை வேட்டி கட்டியிருக்கீங்க, கவுன்சிலர் வேற, ஒரு மரியாதை இருக்கு. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, ஆனா கொஞ்சம் கோளாறு பிடிச்சவன் தானே. அப்படியே மெயின்டைன் பண்ணீங்க, உங்களுக்கு வர வேண்டிய காசும் வட்டியும் கரெக்டா வந்துடும். இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிருங்க. மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது இல்லை, எனக்கும் நல்லது இல்லை. பாத்துங்கன்னா அவள் தான் சொல்லுவேன்.
நான் அடிச்சிட்டாங்க சரி குடும்பத்தோட போயிட்டு ஒரு மிரட்டி மிரட்டி விட்டு வரலான்னு வீட்டுக்கு போகலான்னு போனேன். இங்கே குடும்பமா திருவிழாவுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்கண்ணா. குடும்பத்துக்கு முன்னாடி பொம்மனா நான் விட்டுறான், என் காலில் விழுந்துருப்பாடா, விட்டா ஏதோ தெரியாம பண்ணிட்டானா அவனை பத்தி விட்டுனான்ட்டு குடும்பத்தை அனுப்பி விட்டு என்கிட்ட நக்கலா பேசுறான். உன் மச்சானை அடக்கி வை, இல்லைன்னா உன்னையும் உன் மச்சான் நான் அடக்க வேண்டியது இருக்குன்றான்டா.
டேய் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றா, சைலண்டா இருக்க.
உங்க தங்கச்சி தானே அது?
ஆமாண்ணா.
சின்ன பொண்ணுல பார்த்தேன், இல்லை கிடுகிடுன்னு வளர்ந்துருச்சுப்பா.
ம். ஆமாண்ணா.
இல்லை அழகாகவும் இருக்கு தம்பி, பார்த்துக்க.
ஆ ஆ ஆ.
ஒரே தங்கச்சி வேற, கல்யாணம் காட்சியெல்லாம் இருக்குது.
ஆனா கல்யாணம் வேற முடிவாயிருக்குண்ணா. பையனையும் பார்த்துட்டோண்ணா.
பார்த்துக்க.
ஆ ஆ ஆ.
சரி, குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறேன்ல, சரி பார்த்து போயிட்டுறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
என் மாப்பிள்ள உன் மேலே கை வச்சப்போ அவன் குடும்பத்தை உண்டுலாம் பண்ணியிருக்கணும். சரி எலெக்ஷன் நேரம், இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணி தேவையில்லாமல் நம்ம பேர் அடி வாங்கிச்சுன்னா வேலைக்கு ஆகாதுன்னு தான் விட்டேன். ஆனால் இனிமேல் அவனை விடுறதாங்களா?
அப்ப என்ன அப்படியே முடிச்சுடுவாங்க கேட்டியா? எலெக்ஷன் அது இது பேர் போயிடும் அது போயிடும் எங்க விட்ட நீ? என்ன பண்ண நீ பண்ணல.
டேய் லூசு மாதிரி பேசாத மறுபடியும். இப்பவும் அதான் சொல்றேன், எலெக்ஷன் டைம் இப்ப நம்ம ஆளுங்களை வச்சு செஞ்சோம், அப்புறம் நம்ம தான் மொத்தமா மாட்டுவோம், மொத்தமா போயிடும். அவனை செய்யறேன், நைட்டோட நைட்டா அந்த குடும்பத்தை கரு இருக்கிறேன். ஆறு வெளியூர்ல இருந்து ஆளுங்களை இறக்குறேன், மொத்தமா அந்த குடும்பத்தை முடிக்கிறேன். சரியா? போ சொல்றேன், நீ உள்ள வந்துடாத, நம்ம ஆளுங்களை தயவு செஞ்சு கூப்பிட்டு வராத. இப்பவே நீ போய் சண்டை வலிச்சது என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியல, அதை நான் பார்த்து விட்டு மாமா பார்த்துக்கிறேன். சரி ஆஸ்பத்திரி போனியா?
போவான்
என்னடா நீ, வா ஆஸ்பத்திரி போலாம்.
அவன் எவ்வளோ பண்ணி விடணும் அவன்.
டேய் மாமா பார்த்துக்கிறேன்ட்டல பத்துமா?
ஆ
சரி தம்பி,
சொல்லிட்டு வந்தேனா வீட்டுல?
நான் சொல்றேன் தம்பி வந்தேன். எலெக்ஷன் மறக்காம அக்கௌண்ட்டுக்கே ஓட்டு போட்டு
கண்டிப்பா போட்டுடலாண்ணா. பாத்து போனா.
எலெக்ஷன் முடியட்டா.
நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்லம்மா, ஹாஸ்டலில் இருந்தேன். என்னை பற்றி உனக்கு சரியாக தெரியாதும்மா. ரொம்ப கோவப்படுவேம்மா. கொஞ்சம் நஞ்ச கோவம்லாம் இல்லை, ரொம்ப அதை சொல்லவே முடியாது. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேம்மா. அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுச்சு. நான் கோவப்படுறத பார்த்து அந்த பொண்ணு என்னை வேணான்னுடுச்சு. எல்லாரையும் போட்டு அடிப்பேன். நிறைய வாட்டி சொல்லிச்சு, நான் கேட்கல. என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசியாக அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சுமா. அதுலேருந்து நான் கோவமே படுறதில்ல. சரி, கோவப்பட்டு உங்களையும் இழந்துருவணுந்தாம்மா நான் அப்படியே இருந்தேன். இன்னைக்கு தங்கச்சியும் தம்பியும் அடித்தோன்னே ரொம்ப கோவம் வந்துருச்சுமா. அதான்.
இந்த மாதிரி பையனை விட்டு போயிடுச்சேம்மா அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லைம்மா.
அவன் எல்லாருக்கும் கிடைக்கிற சாதாரண பையன் இல்லடி, சில பேருக்கு மட்டும் கிடைக்கிற பொக்கிஷண்டி. அதுக்கு அந்த பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல.
ஏய் மாப்பிள்ள, நீ இப்போ முன்னாடி இல்லை மாமா கார் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
நல்லா இருந்த பையன் இப்படி பண்ணி வச்சிட்டான்.
அந்த பொண்ணுலாம் லைஃப்ல நல்லாவா இருக்கும்? நல்லாவே இருக்காது. இந்த பையனை விட்டுட்டு போயிருக்கேன்.
அம்மா சாபம்லாம் விடாதீங்கம்மா. அந்த பொண்ணே நான் தான், உங்கள் பையனை நான் தான் விட்டுட்டு போனேன்.
என்னம்மா சொல்ற? இவ ஃப்ரெண்டோட அக்கான்னா இப்ப நான் தான் அந்த பொண்ணுன்னு சொல்ற?
அவன் வேணும் தான் ஆண்டி நான் வந்திருக்கேன். அவனை மாதிரி பையன் கிடைக்க மாட்டான் ஆண்டி. அவன் எனக்கு வேணும்.
டேய், நான் தான்டா குமார் பேசுகிறேன். நான் நல்லா இருக்கட்டும், ஒரு அசைன்மெண்ட்டு ஒருத்தனை போடணும். முடிஞ்சா அவனை போடு, இல்லை அந்த குடும்பத்தையே போட்டுருங்க. ஆ, டீட்டெயில் அனுப்பிச்சு வைக்கிறேன், சரியா? டேய், வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இதில் எங்கேயுமே நான் இன்வால்வ் ஆகக்கூடாதுடா. அதனால தான் என் ஆளுங்களை விடாமல் உங்களை நம்பி போடுறேன், சரியா? முடிச்சு விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு செய்ய வேண்டியதை நான் பார்த்து செய்கிறேன், சரியா? ஓகே. ஏண்டா வெள்ள பூச்சி, என் ஆளுங்க மேலே கையை வச்சாலே விட மாட்டேன். மச்சான் மேலே கையை வச்சிருக்கா. நைட்டோட நைட்டா நீ காலிடா.
அவன் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் ஆண்டி, அவமானப்பட்டிருக்கான், அசிங்கப்பட்டிருக்கான். பட் இப்போ தான் எனக்கு புரியுது. இனிமேல் அவனை விட்டு போக மாட்டான் ஆண்டி. சாரிடா,
அண்ணி, அண்ணா அதெல்லாம் மனசுல வச்சிருக்க மாட்டாரு அண்ணி, மன்னிச்சிருவாரு. அண்ணா சாரிண்ணா, நானும் ஒரு மாதிரி பேசிட்டேன். மா, அன்னிக்கும் அண்ணனுக்கும் காஃபி போட்டு எடுத்துணுவாம்மா, குடிக்கலாம்.
அவனுக்கு தான் நினைக்கிறேன். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தொடு.
என்ன யோசிச்சடா தொட சொன்னேன்?
சண்டை போடலாமா இல்லை சமாதானமா போடலாமான்னு தொட சொன்னேன்.
நான் தொட்டது
சண்டை. என்னோட இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வரேன். யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, சரியா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரேன்.
டேய் டேய், நீ எப்படிங்க போடுறாவனா?
அடுத்து போட்டுருவேன், பேசாம இருக்கணும், சரியா?
டேய் தம்பி, என் ஆளுங்க அடிச்சு விட்டா நீ என்ன பெரிய வீரனா? என் இடத்துல வந்து தௌலத்தாக பேசுகிற ஒன்றை அடித்து கொன்று காணா படமாக்குறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும். இந்த எலெக்ஷன் டைம்ல கம்முன்னு இருக்கேன். இதே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசினு வச்சுக்கோ, இந்த குமார் யாருன்றது நீ முழுசாக பார்த்துருப்ப. தம்பி, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இப்படி வந்தியா அப்படியே அமைதியாக போயிரு. மறுபடியும் ஏதாவது நக்கலாக என்கிட்ட பேசணும்னு நினச்ச எலெக்ஷனாவது மயிராவது பார்க்க மாட்டேன், கொன்று புதைச்சிருவேன். படம் இருந்துச்சு.
ஏ தம்பி, அண்ணன் ரொம்ப சூடா இருக்காரு, சில்லுன்னு ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொண்டு வா, ஆனா சுகர் இல்லாம. எனக்கு ஒரு சூடா ஒரு காஃபி, நல்ல சக்கரை தூக்கலா போட்டு போட்டு எடுத்துட்டு வா. ஓடு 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 ஓடு.
அவன் சொன்னா இன்னும் போவியா என்ன தம்பி? யாருங்க அடிச்சு விட்டா நீ பெரிய வீரனா தௌலத்தா பேசிக்கிட்டு இருக்க?
உனக்கு ஒன்றும் கொலை பண்றது ஒன்றும் புதுசு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணா. இந்த எலெக்ஷனுக்காக தானே நான் சைலண்டா இருக்கேன். இன்னும் சைலண்டா இருக்க நான் ஒன்று உனக்கு காட்டவா? இதை பாருண்ணா.
சந்தோஷ் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டான் போல. நீ இந்த விஷயத்துல தலையிடாத, அவனை நான் பாத்துக்கிறேன்.
கா, சந்தோஷ் உனக்கு புள்ளதான், அவன் எனக்கு மாப்பிள்ளை. ஆனால் அது ஊர் உலகத்துக்கு வெளியில. அவன் எனக்கு மாப்பிள்ளை மட்டும் இல்லை, அவன் எனக்கு புள்ள மாதிரி தான். அவன் மேலே கை வச்சா நான் விட்டுருவனா? நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மா இரு.
டேய், 10 நாள் எலெக்ஷன் வருதுடா, நீ எம்எல்ஏ போற, கண்டிப்பா மினிஸ்டர் ஆயிடுவ. அதுக்கப்புறம் இந்த ஏரியா நம்ம கண்ட்ரோல் தான். அதுக்கப்புறம் எல்லாமே பாத்துக்கலாம்.
டேய் கா, அவனுக்கு வேணா இந்த குமாரை பற்றி யாரும் தெரியாமலாம், ஆனால் உனக்கு தெரியல அவன் தம்பியை பற்றி. நான் என்ன இந்த எம்எல்ஏ சீட்டு சாதாரணமாக வாங்கிட்டேனாக்கா? இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருந்த முத்து கொடுத்த சீட்டு அவனை போட்டு தள்ளிட்டு நான் எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்கேன். ஒரு சிட்டிங் எம்எல்ஏ போட தெரிஞ்ச எனக்கு இல்லைக்கா பையன் அவனை போட தெரியாது. அவனை முடிச்சு விடலாம், வெளியூர்லேருந்து ஆளை இறக்கிட்டேன். அதெல்லாம் பசங்க பார்த்துப்பானுங்க. இதில் என் பேர் எங்கேயுமே இன்வால்வ் ஆகாது. நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ ரிலாக்ஸாக இருக்கா? டேய் முடியா
சரிடா, பாத்துக்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவ்வளவுதான். எலெக்ஷன் வெள்ளம் எப்படிடா போயிட்டு இருக்கு? ஜெயிச்சிருவல்ல?
அக்கா, அதெல்லாம் அசால்ட்டாக ஜெயிச்சுவேன். 80,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பேன். அவ்வளோ பணப்பட்டுவாடா போய்கிட்டு இருக்கு. பசங்க ஒவ்வொரு ஓட்டுக்கும் 4000 5000 கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஈஸியாக ஜெயிச்சிருவேங்க. ஏ போனோம். டேய் ஃபோனை கொடுத்துட்றா, ஒழுங்காக கொடுத்துரு. என் வாழ்க்கையை விளையாடாத. என் வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கட்டத்தில் இருக்கேன். ஒழுங்கு முறையாக தான் ஃபோனை கொடுத்து.
ஆனால் உங்களுக்கு அரசியல் உங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட என் குடும்பம் எனக்கு முக்கியம். நீங்கள் இனிமேல் என் வழியில் வராதீங்க, நான் உங்கள் வழியில் வரமாட்டேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. உங்களை லாக் பண்ணி எப்படி உட்கார வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பிளான். சரியாண்ணா? நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும். பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க. உங்களோட வட்டியும் அசலும் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதுக்கு மேலே எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. நாங்களும் உங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம். உங்கள் மச்சான்கிட்டே சொல்கிறேங்க, திருப்பியும் எங்கள் வழியில் வந்து சண்டை கிண்டைன்னு போட்டுக்கிட்டு ஒரு கலவரம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். நிம்மதியாக வாழணும்னா அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? ரொம்ப யோசிக்காதீங்க. நான் இது யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். ரொம்ப பயப்படாதீங்க, நிம்மதியாக இருங்க. நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். கரெக்டானா? அப்புறம் போனதுக்கப்புறம் பின்னாடி ஆளை விட்டு நோனா. சரி வரேண்ணா, பார்த்துக்கண்ணா. தயவு செஞ்சு கொஞ்சமாவது மாறுனா. இந்த கட்சியில் இருக்குமோ அந்த கட்சியை தப்பாக பேசுறது, அந்த கட்சிக்கு போனோன்னு இருந்த கட்சியை தப்பாக பேசுறது, இதெல்லாம் விட்டுருண்ணா. மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணா. அவங்களுக்கு நல்லது செஞ்சவங்கள அவங்க என்னைக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்கள செஞ்சவங்கள அவங்க என்னைக்கும் வச்சு செய்யாமல் விட மாட்டாங்க. ஏன்னா நீ காசு கொடுத்து தான் ஓட்டை வாங்குவியா? அண்ணா, பெரியார், எம்ஜிஆர், காமராஜர் இவங்களாம் என்ன நான் காசு கொடுத்தா நான் ஓட்டை வாங்கினாங்க, ஜெயிச்சாங்க. ஜனங்க இது வரையும் அவங்கள கொண்டாடாம இருந்ததும் இல்லை, மறந்ததும் இல்லை. அவங்கள மாதிரி இல்லைன்னா கூட பரவாயில்லண்ணா, கொஞ்சமாவது மாறுண்ணா. நீ எங்க? சரி வரவாண்ணா. அதுவும்
எப்படி நம்ம அக்கா கிட்ட பேச இந்த வீடியோவாக போச்சு? எப்படி அதுவும் நம்ம வீட்டிலேருந்து எப்படி இந்த வீடியோ வெளியே போயிருக்கோம்? எப்படி யோசிச்சாங்க தெரியலையா? ஐயோ தலையெல்லாம் வலிக்குதுடா. சரி ரொம்ப யோசிக்க வேணாம். அவன் தான் இந்த வீடியோ வெளியிட மாட்டான்ட்டால.
அந்த வீடியோ எப்படி வந்திருக்கும் தானே யோசிக்கிறீங்க, சொல்கிறேன். எப்பயுமே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் நான் ஒரு இடத்துல போய் உட்காருவேன். அப்போது ஒரு பையன் அழுதுகிட்டு இருந்ததை பார்த்தேன். என்னடா தம்பி என்னாச்சு, ஏன் அழுவுற?
ஒன்றும் இல்லைண்ணா.
சொல்லுப்பா, என்ன பிரச்சனை சொல்லு.
குமார்னு ஒருத்தர் வீட்டில் வேலை செய்யறேண்ணா. அவர் என்னை எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டே இருக்காருண்ணா. ரொம்ப வலிக்குதுண்ணா.
டேய் உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஈரட்டை இப்படி நான் போட்டேன் எடுத்து காய போடணுன்ட்டு. எல்லாம் ஒரு வேலையும் உருப்படியாக செய்யறதில்ல, தண்டத்துக்கு வந்து போ காய போடு. அதெல்லாம் படிச்சுக்கிட்டு. டேய் டீ எடுத்துடா.
இந்த வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு குண்டா இருப்பாரா அவர்? இந்த ஏரியா கவுன்சிலர் அவரா?
ஆமாண்ணா.
நீ ஏன் படிக்க வேண்டிய வயசுல வேலைக்கு போற? படிக்கலாம்ல. ஏன்பா அப்பா அம்மா இல்லையா?
அம்மா இறந்துட்டாங்கண்ணா, அப்பா மட்டும்தாண்ணா இருக்கிறாங்க.
நான் ஸ்கூல் சேர்த்து விடுறேன், நீ படிக்கிறியாப்பா?
அண்ணா எனக்கு படிப்புலாம் வராதுண்ணா. ஸ்கூல் சேர்த்து விட்டா அப்பா திட்டுவாருண்ணா.
அண்ணா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுண்ணா, நான் கிளம்புறேண்ணா.
இந்த தம்பியை பார்க்கறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் குமார்னால ஒரு குடும்பமே சதஞ்சு போச்சு. குமார் போய் அவமானப்படுத்தி வட்டி காசு கேட்டதுனால அதை தாங்க முடியாமல் தூக்கு போட்டு இறந்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய குடும்பம் இவனால் சதஞ்சிருக்கு. இவன் கவுன்சிலராக இருக்கும் போதே இப்படி பண்ணுறானே, பதவியெல்லாம் கிடச்சா என்ன பண்ணுவான்? அப்போ தான் யோசித்தேன் இவனை ஏதாவது பண்ணணும்னு. திரும்பவும் இந்த தம்பியை பார்த்தா எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ஐயா.
ஏய், என்ன எப்படி வந்து நிற்கிற?
ஊருக்கு போகணும்னு சொன்னல ஐயா.
அதான் அடுத்த வாரம் போய்க்கலாம்னு சொன்னல.
அடுத்த வாரம் போகிறதுக்கு போகாமே இல்லை ஐயா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஏதாச்சும் ஒன்று சொன்னா கூட கூட பேசுறது என்ன பழக்கம் அது? போடல காலையிலேயே வேற மூட பண்ணிட்டு கட்சி ஆஃபீஸ் போகும்போது. ஏய், அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லையா.
போ, போய் வேலையை பாரு.
என்னடா தம்பி, தம்பி நான் ஒன்று சொல்கிறேன், நீ அதை பண்ணுறியா? நீ இதை பண்ணினா உன் லைஃப்பில் நீ இனிமேல் அடியே வாங்க வேணாம்.
சரி சொல்லுண்ணா.
சொல்கிறேன், இந்த ஃபோனு வச்சுக்கோ.
ம்.
அந்த குமாருன்னு சொன்னல, அவரு ஏதாவது தப்பா பண்ணும் போது, தப்பா பேசும்போது, ஏதாவது பண்ணும் போது நீ அவருக்கே தெரியாம வீடியோ எடுத்துரு. தயவு செஞ்சு மாட்டிக்காதடா தம்பி. உங்ககிட்ட இவ்வளவு பெரிய பொறுப்பு தரேன். நீ இதை பண்ணினா உன் லைஃப்ல இருக்க எல்லா பிரச்சனையும் போயிடும், சரியா?
ம்.
இது உன் நல்லதுக்கும் சேர்த்துதான், எனக்காகவும் தான், சரியா? பார்த்து ஜாக்கிரதை, சேஃபா இருக்கணும். பயப்படாத, எல்லாமே சரியாயிடும். அண்ணா இருக்கேன். சரிடா, நீ பார்த்து போயிட்டு வா.
இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்க முத்து கிடைக்க வேண்டிய சீட்டு இது. அவனை போட்டு தட்ட நான் இந்த சீட்டை வாங்கியிருக்கேன். ஒரு சிட்டிங் எம்எல்ஏ போடுறது எனக்கு இவனை முடிச்சு தெரியாது. இவன் யாருக்கு அவன்? சுண்டக்கா பையன். நான் வெளியூர்லேருந்து ஆளை இறக்கிட்டேன், பசங்க பார்த்துப்பானுங்க. நீ அதெல்லாம் பற்றி எதுவும் மாதிரி பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் சரியா? 1000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பேன். அவ்வளோ பணப்பட்டுவாடா போய்கிட்டு இருக்கு. பசங்க ஒவ்வொரு ஓட்டுக்கும் 4000 5000 கொடுத்துட்டு இருக்கானுங்க. நான் ஈஸியாக ஜெயிச்சிருவேங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை. சரியா?
டேய், அவனை ஏன்டா அடிச்ச?
என்னங்க காபி குடிச்ச அம்மா நேரம் நான் கப் எடுத்து போனேன் போடா.
என்னையாடா அடிக்கிற? உன்னை என்ன பண்ற பாடா, உனக்கு இருக்கு.
இப்படி தான் அந்த வீடியோ வந்தது. சூப்பர்ரா, இது போதும். அவர் உன்னை பார்க்கல, எதுவும் தெரியல அவருக்கு?
இல்லண்ணா.
சரி, நீ இதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வேலைக்கு போகாத, சரியா? உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன். நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உனக்கு என்ன தேவையோ அண்ணன் கிட்ட சொல்லு, நான் செய்யறேன். இதுக்கு மேல எதுக்கும் அழக்கூடாது.
சரி, படிக்கிறேண்ணா.
சரிப்பா, அழக்கூடாதுன்னா எதுக்கும் அண்ணன் பாத்துக்கிறேன். எது வேணுமோ அண்ணன் கிட்ட கேளு.
சரிண்ணா.
சரி வா. அவரை சும்மாலாம் விட்டுற முடியாது. நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டு தான் வந்தேன். இவனை மாதிரி கெட்டவங்களுக்கு வாக்கு கொடுத்ததோட எக்ஸ்ட்ராவே செய்யலாம். இவ்வளோ தெரிஞ்சும் நான் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அவன் தப்புக்கு நானும் துணை போன மாதிரி ஆகிடும். ஃப்ரெண்டு ப்ரெஸ்ஸில் தான் வேலை செய்கிறான். இந்த வீடியோவை எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி அவன்கிட்ட கொடுத்துருவேன். மொத்த மேட்டரை முடிச்சிருவேன். நான் நல்லவன் தான், நல்லவங்களுக்கு நல்லவன். ஆனால் கெட்டது பண்ணுறவங்களுக்கு அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்கள விட பெரிய கெட்டவன் நான். நம்ம பார்வை ஒரு பிரச்சனை மேலே பட்டா கரெக்டாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். ஏன்னா நம்ம பார்வை கழுகு பார்வை, is a eagle. கெட்ட பையன் சார் இந்த தேவா.